Hello friends, welcome to Happy Traditional. இன்னைக்கு நம்ம கல்யாண வீட்டில் எப்படி சாம்பார் செய்வாங்களோ அதே மாதிரி நம்ம வீட்டிலையே நம்ம சாம்பார் செய்ய போகிறோம். சாம்பார் ஒரு மணமணக்கும் ஒரு சாம்பார் நம்ம வீட்டிலையே செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்க, இந்த சாம்பார் செய்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஒன் ஃபிஃப்டி கிராம் துவரம்பருப்பை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு அதை குக்கரில் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு அந்த பருப்புக்கு மேலே தண்ணி நிற்கிற மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். சரிங்களா? ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம அதில் இந்த பருப்பு வேகிறதுக்கு நல்லா வெந்து வாசமாக வரணும். அதனால அதில் சில ஐட்டமெல்லாம் நம்ம சேர்க்க போகிறோம். பாருங்க, ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம் அதில். அதுக்கப்புறமா ஒரு அரை துண்டு இஞ்சி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து ஒரு ஆறு பல்லு பூண்டு உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு எட்டு சின்ன வெங்காயம் உரிச்சதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை அதெல்லாம் போட்டு நம்ம அந்த பருப்பை வேக வைக்கும்போது பருப்பு வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும் பருப்பு. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்தாச்சு. இப்போ பாருங்க, இது கூட மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது வந்து இதுக்கப்புறம் இதை நல்லா கலந்து விட்டுட்டு நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். அப்படி ஊற்றும் போது நம்ம பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துட்டு இருக்கோம். அதுக்காக தான் ஒரு ஸ்பூன் நம்ம எண்ணெய் விடுறோம். எண்ணெய் விட்டுட்டு இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டுக்கலாம். இந்த பருப்புக்கு மேலே தண்ணி நிற்கிற அளவுக்கு நம்ம தண்ணி விட்டால் போதும். அதுக்கு மேலே நின்னா போதும், பருப்பு நல்லா வெந்து வந்துடும். இப்போ நம்ம குக்கர் விசில் போட்டுக்கலாம். விசில் போட்டு ஒரு மூணு விசில் நம்ம விட்டால் போதும், வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் இந்த சாம்பாருக்கு ஒரு பவுடர் நம்ம ரெடி பண்ணணும். சாம்பார் ஸ்பெஷலாக இந்த பவுடர் நம்ம ரெடி பண்ணுறோம். இதுக்கு ஒரு பேன் வச்சுருக்கோம். வச்சுட்டு பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன் போடுறோம். துவரம் பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம். அதை லேசாக வறுக்கலாம். சிம்மில் வச்சு வறுக்கணும், இது கருகாமல் வரணும். அதனால இதை வந்து நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுக்கலாம். இப்போ இது கூட நம்ம என்ன பண்ணுறோம், வர கொத்தமல்லி மூணு ஸ்பூன் போடுறோம். அதையும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விடலாம். அதுக்கப்புறமா வெந்தயம் ஒரு கால் டீஸ்பூன் போடணும். அந்த வெந்தயம் வந்து கருகி வரக்கூடாது. பாருங்க, நம்ம லேசாக நல்லா லேசாக வறுத்தா போதும், கருகாமல் வறுக்கணும். அப்போ தான் சாம்பார் வந்து டேஸ்டாக இருக்கும். வெந்தயம் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறோம். இது கூடவே நம்ம வந்து அடுத்தது சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா வறுத்துக்கலாம். கருகி விடாமல் நம்ம இதை வறுத்து எடுத்தால் போதும். இது கூட வரமிளகாய் நாலு மிளகாய் போட்டுக்கலாம். கொப்பரை தேங்காய் ஒரு கால் கப் அளவுக்கு கொப்பரை தேங்காய் கட் பண்ணது நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அதை இது கூட இப்போ சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து கருவேப்பிலை, அந்த கருவேப்பிலை போட்டுட்டு அதுக்கப்புறம் கொப்பரை தேங்காய் சேர்த்துக்கலாம். அதில் இதையும் நல்லா சேர்த்து வறு வறுத்து எடுத்து நம்ம இதை தனியாக ஆறுனது ஆற வச்சு ஆறுனதுக்கப்புறமா இதை நம்ம மிக்சியில் பவுட்ரு பண்ணிக்கலாம். பவுட்ரு ரொம்ப நம்ம நைஸாக போட வேண்டியதில்லை, லைட்டாக கரகரன்னு இருந்தால் போதும். பவுட்ரு போட்டு வச்சுக்கலாம். இது சாம்பாரில் லாஸ்ட்டில் தான் நம்ம அந்த பவுட்ரு போடுவோம், சரிங்களா? இப்போ நம்ம சாம்பாருக்கு வேண்டிய காய்களெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் நம்ம போடுறோம் இந்த சாம்பாரில். பூசணிக்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய் இதெல்லாம் போட்டு நம்ம இந்த கல்யாண வீட்டு சாம்பார் செய்ய போகிறோம். இதுக்கு நம்ம இந்த பூசணிக்காயை இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நடுவில் இருக்க அந்த விதையெல்லாம் எடுத்துட்டு இந்த காயை மட்டும் நம்ம நீட்டாக கட் பண்ணிக்கலாம். அதே போல் முருங்கைக்காயும் கட் பண்ணிக்கலாம். ரெண்டு முருங்கைக்காய், ஒரு பீஸ் வந்து பூசணிக்காய், கத்திரிக்காய் ஒரு நாலு கத்திரிக்காய், இதெல்லாம் நம்ம கட் பண்ணிட்டு இந்த கா காயெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். தண்ணியில் போட்டு வைக்கணும் இந்த காயெல்லாம் நம்ம சாம்பார் வைக்கிறதுக்குள்ளார, இல்லைன்னா அந்த கத்திரிக்காயெல்லாம் மேலே கருப்பான மாதிரி ஆகிடும். அதனால் எடுத்து நம்ம தண்ணியில் போட்டு வைக்கணும். வச்சுட்டு இப்போ நம்ம காயெல்லாம் கட் பண்ணியாச்சு, தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். இப்போ நம்ம பேன் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறோம். கடுகு ஒரு டீஸ்பூன் கடுகு உள் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் வந்து உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வெந்தயம் வாசனைக்கு, இந்த சாம்பார் வந்து நல்லா வாசமாக கம கமன்னு வர்றதுக்காக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிட்டோம். இப்போ பெருங்காயம், கட்டி பெருங்காயம் ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு நம்ம கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த கட்டி பெருங்காயம் ரொம்ப வாசனையாக தூக்கலாக இருக்கும் சாம்பார். இப்போ இது கூட வெங்காயம், சின்ன வெங்காயம் நம்ம உரிச்சது வந்து பத்து சேர்த்துக்கிறோம். இந்த பத் வெங்காயத்தை வந்து ரெண்டாக கட் பண்ணி மட்டும் அதில் போட்டிருக்கோம். வெங்காயம் சேர்த்தாச்சு. இப்போ இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வணக்கி விடலாம். இது கூட வத்தல் மூணு வத்தல் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் வதங்கி வரட்டும். ரொம்ப ப்ரௌன் ஆக வேண்டியதில்லை, கண்ணாடி பதத்துக்கு இருந்தால் போதும். இப்போ இது கூட நம்ம தக்காளி ரெண்டு கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கோம். தக்காளி சின்ன சின்னதாக தான் இருந்தது, ஆனால் ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கோம்.
தக்காளி கொஞ்சம் வதங்கி வரட்டும். இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும். இதுக்கு லைட்டாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் இது நல்லா கொஞ்சம் குழஞ்ச மாதிரி வரணும். அந்த தக்காளியெல்லாம் நல்லா குழஞ்ச மாதிரி வந்தால் தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இது கூட நம்ம நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம காய் சேர்த்துக்கலாம். அந்த தக்காளி வதங்கிறதுக்கெல்லாம் ஒரு நம்ம ஃபோர் ஃபைவ் மினிட்ஸ் விடணும். இப்போ நம்ம இது கூட காய் சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த காயெல்லாம் நம்ம தண்ணியில தான் போட்டு வச்சிருக்கோம். அந்த காயெல்லாம் நம்ம சேர்த்துட்டோம். சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போ இந்த காய்க்கு தேவையான மசாலா சாம்பார் பொடி நம்ம ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விடலாம். இப்போ நம்ம காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றலாம். தண்ணி ஊற்றிட்டு காய் பத்து நிமிஷம் நம்ம வேக விடணும். இப்போ தண்ணியை ஊற்றிக்கலாம். பத்து நிமிஷத்துல நம்ம காய் வெந்துடும். வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சிருக்கிற அந்த பருப்பெல்லாம் நம்ம மசிச்சுட்டு அந்த பருப்பு அதில் சேர்க்கணும். பாருங்க, நல்லா கலந்து விட்டுட்டு வேகட்டும். இந்த காய் வேகிறதுக்கு தேவையான உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்சிருக்கிற பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கரண்டிலேயே மசிச்சுட்டு நான் சேர்த்துருக்கேன். அதில் நல்லா வெந்ததுனால கரண்டிலேயே மசிச்சிட்டேன். இல்லைன்னா மத்து வச்சு நம்ம அதை மசிச்சுட்டு சேர்த்துக்கணும். இப்போ அந்த தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு கலந்து விடலாம். இப்போ நம்ம ஒரு லெமன் சைஸு புளி கரைசல் சேர்த்துக்கலாம். நிறைய புளியாக இருக்கு ஆயிடக்கூடாது, கொஞ்சமாக. இப்போ ஒரு சின்ன துண்டு வெல்லம் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கல்யாண வீட்டு சாம்பார்னாவே கொஞ்சம் இனிப்பு கலந்த காரத்தோட தானே சாம்பார் இருக்கும். அதனால லைட்டாக நம்ம வெல்லம் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இப்போ நம்ம நல்லா கமகமன்னு இருக்கு பாருங்க, சாம்பார் வாசனை தூக்கலாக இருக்கு. இப்போ கொத்தமல்லியில நம்ம தூவிக்கலாம். தூவிட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நல்லா சாம்பார் வந்து இன்னும் டேஸ்டாக இருக்கிறதுக்காக நெய் சேர்த்துக்கிட்டோம். இப்போ இதை கலந்து விட்டுட்டு இப்போ தான் நம்ம ஸ்பெஷலாக ஃபஸ்ட்டு வறுத்தோம் பார்த்தீங்களா, வறுத்து அரைச்சி அந்த பொடியை நம்ம சேர்த்துக்கிறோம். இது வந்து ஒரு மூணு டீஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம சாம்பார் எவ்வளோ வைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி இந்த சேர்த்துக்கலாம். மீதி பவுடரை நம்ம ஒரு கண்டெய்னரில் போட்டு நம்ம வச்சுக்கலாம். இப்போது சாம்பார் பாருங்க, ரொம்ப சூப்பராக கம கமன்னு வாசனையாக வந்துருச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு மறக்காம Happy Traditional சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.